செங்கோட்டையன் மாதிரி ஆட்கள் நூறு ஓட்டை பிரிச்சாலுமே அது வந்து அதிமுகவுக்கு தோல்வியை கொடுத்ததுன்னா தோல்வி தானே அது. ஸோ அதனால வந்து அதுலயும் ஒரு ஆபத்து இருக்கு. ஆனா ஒரு லார்ஜ் ஸ்கேல்ல தவெக அப்படியே ஸ்வீப் பண்ணும் இவர் போனதுனால அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஸ்பாய்லரா இருப்பாங்க, ஏடிஎம்கேக்கு ஸ்பாய்லரா இருப்பாங்க. மக்கள் வந்து நிச்சயமா வந்து அதுக்காக செங்கோட்டையனோட இவ்வளவு வருஷம் பாலிடிக்ஸ் பண்ணிருக்காரு, மக்கள் அவர் அவரை அவர் ஆதரிக்கிற மக்கள் அங்க இருக்கதான் செய்வாங்க. அது ஒரேடியா ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய மக்கள் தலைவரா அவர் அங்க இருக்காரு அப்படின்னா அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
இப்ப செங்கோட்டையன் அவர்கள் இந்த மாதிரி ஒரு வாக்கை பிரிப்பாரு, இது திமுக அட்வான்டேஜ் அப்படின்னா அது பாஜக எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா அவங்களுக்கும் அங்க ஒரு ஸ்டேக் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அது பாதிப்பு ஏற்படுத்தும் இல்லையா?
சார்? அவங்க அதிமுக தோத்தாலும் பரவாயில்ல, அது வீக் ஆனாலும் பரவாயில்லன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க சார். கட்சியை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு எடப்பாடி விரும்ப மாட்டேன்றாருன்னா அவர் என்ன பண்ணுவாங்க? அவங்க அவங்க இந்த நேரத்துல அதிமுக விட்டும் விலகி போக முடியாது. அவரும் வந்து யாரையும் சேர்க்கவும் மாட்டேன்றாரு. அவருடைய தலைமை பதவிக்கு ஆபத்து வந்துடும் பின்னாடி. கட்சி சப்போஸ் எலெக்ஷன்ல தோத்தா எல்லாரும் அவரு அவரை பிடிச்சி டபா இது பண்ணுவாங்கல்ல, இறங்கு கட்சியை விட்டு இறங்கு, பதவியை விட்டு இறங்குன்னு. அதனால அவர் யாரையும் சேர்க்கறதுக்கு பயப்படுறாரு. பார்த்தாங்க பாஜக செங்கோட்டையன் முயற்சி எடுத்தது உண்மைதான். பாஜக சொல்லி பார்த்தாங்க, பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் ரொம்பவே சொல்லி பார்த்தாங்க. அவர் கேட்கற மாதிரி தெரியல. சரி எக்கேடோ கெட்டு போ, நீ தோத்தா எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லைன்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்க அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன சார், இருபத்தொன்பது தான் முக்கியம் சார், வெறும் இருபத்தி ஆறு முக்கியம் இல்லை. அசம்பிளி வந்து அவங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிறது யாரு? எடப்பாடி தானே ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிறாரு. நீ தோத்து போனா எங்களுக்கு என்ன கவலைன்ற மாதிரி இப்போ பாஜக மாறின்னு இருக்காங்க, அவ்வளவுதான்.